ரொம்ப முக்கியமான விஷயம் கேட்டீங்கன்னா, ரத்தம் வந்து யாருக்குமே ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்கிறது காரணம் எல்லாம் எட்டு ஏழு ஒன்பது, அதாவது அந்த பிரெக்னன்சி டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியா இருக்கு எல்லாத்துக்குமே. ஸோ இன்னைக்கு நம்ம செய்யக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு டிப்ஸ் என்னன்னு கேட்டீங்கன்னா, சொல்லக்கூடிய ஒரு டிப்ஸ் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, செம்பருத்தி பூ டீ எடுத்தோடனே போட்டு கொதிக்க வச்சு அப்படியே குடிக்கக்கூடாது. அது கொதிக்க வச்சா இந்த எக்ஸ்ட்ராக்ட் ஃபுல்லாக கலர் நல்லா வந்துடும், ஆனா எவாபரேட் ஆயிடும் சத்தெல்லாம். அவ்வளோ நல்லது, அவ்வளோ ரத்த விருத்தி இருக்கும், ஆர்பிசி கவுண்ட் நல்லா இருக்கும், ஃபேஸ் நல்லா இருக்கும், அதே மாதிரி ரத்த நாளங்கள் நல்லா இருக்கும், அற்புதமான ஒரு பேராற்றல் கிடைக்கும். ஸோ இதை வந்து நம்ம கண்ட்ரோல் பண்றதுக்கும், மைண்டை பேலன்ஸ் பண்றதுக்கும், ஸ்ட்ரெஸ்ஸை தூக்கி போடுறதுக்கும், நம்மளுடைய ஒரே ஒரு சிந்தனைக்கு மூளைக்கு பலம், மெமரி பாயிண்ட்ஸ் இதெல்லாம் வந்து சூப்பராக இம்ப்ரூவ் பண்றது பார்த்தீங்கன்னா செம்பருத்தி பூக்கு குணம். இது ஒன்று ரெண்டு நாள் சாப்பிட்டுட்டு சார் எனக்கு ஏறவே இல்லை சார், ஒரு வாரம் சாப்பிட்டுட்டு எனக்கு ஏறவே இல்லை சார், எடுக்கணும். நாற்பத்தெட்டு நாள் நீங்க எடுத்து பாருங்க, உங்களுடைய உடம்புல இருக்கிற ரத்தம் ஹண்ட்ரட் பர்சன்ட் அழகா டென் அபோவ் அழகா போய்கிட்டே இருக்கும். ஸோ ஒல்லியா இருக்காங்க அவங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா கொலஸ்ட்ரால் இருக்கு, எப்படி சார் இவ்வளோ ஒல்லியா இருக்கீங்க, கொலஸ்ட்ரால் எல்டிஎல் இவ்வளோ வச்சிருக்கீங்க அப்படின்னு கேட்டோம்னா தான் தெரியுது. குடிச்ச ஒரு பத்து பதினஞ்சு நாள்லேயே பார்த்தீங்கன்னா உங்களோட நடை உடை பாவனைகள் எல்லாம் கொஞ்சம் ஸ்பீடு இருக்கும். ஏன்னா ரத்தம் நல்லா இருக்கும், ரத்தம் ஊற ஆரம்பிச்சிருக்கும், ஹார்ட் பிளாக் வந்து இருக்கவே இருக்காது, ஹார்ட் நல்லா இருக்கும். பொதுவாகவே செம்பருத்தி பூ ஹார்ட்டை சூப்பராக வச்சிருக்கும். இன்னும் சூப்பர் டூப்பரா வச்சுக்கிட்டீங்கன்னா வெண்தாமரையும் சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Lifetuner Tamil.
வணக்கம், உங்கள் mayansenthilkumar. இன்றைய பதிவு மிக முக்கியமானது, மருத்துவ பகுதி கூட. இன்னைக்கு வந்து ரொம்ப முக்கியமான விஷயம் கேட்டீங்கன்னா, ரத்தம் வந்து யாருக்குமே ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்கிறது காரணம் எல்லாம் எட்டு ஏழு ஒன்பது, அதாவது அந்த பிரெக்னன்சி டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியா இருக்கு எல்லாத்துக்குமே. ஸோ இன்னைக்கு நம்ம செய்யக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு டிப்ஸ் என்னன்னு கேட்டீங்கன்னா, சொல்லக்கூடிய ஒரு டிப்ஸ் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, செம்பருத்தி பூ டீ. இந்த செம்பருத்தி பூ மட்டும் அசால்ட்டா நினைச்சிடாதீங்க. ரத்த விருத்திக்கு அவ்வளோ பெரிய விஷயம். நரம்பு ரத்த நாளங்கள்ல இருக்கக்கூடிய அடைப்புகளை நீக்கக்கூடிய ஒரு சக்தி ரத்தத்தில், அந்த ஆர்பிசி கவுண்ட் சொல்லுவாங்கல்ல பார்த்தீங்கன்னா, அது அவ்வளோ அழகா ஏறும். அது இல்லாமல் ஸ்கின்னு, ஹேரு, ஆன்டி ஏஜிங் ஒரு ப்ராப்பர்ட்டியாகவும் பயன்படுது. இது எல்லாருமே குடிக்கலாம். ரத்தம் ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்கு, ரத்தம் இல்லாதவங்க தயவுசெய்து இதை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. நிறைய ஃபார்முலா இருக்கு. காஞ்ச திராட்சை, உலர் திராட்சை, கருப்பு திராட்சை வந்து பத்து பதினஞ்சு நம்ம ஊற வச்சு நைட்டு ஊற வச்சு காலையில சாப்பிட்ற விஷயம். அது மாதிரி சுண்டக்காய் இருக்கு, சுண்டக்காவை நல்லா பச்சை சுண்டக்காவை நல்லா தண்ணியில கரைசி அப்படியே குடிச்சாலும் நல்லா ஆர்பிசி கவுண்ட் இம்ப்ரூவ் ஆகும். ஆனா அதெல்லாம் தாண்டி அப்படி டக்கு டக்கு டக்குன்னு இம்ப்ரூவ் பண்ணக்கூடிய ஒரு சக்தி என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா இந்த செம்பருத்தி பூ டீ. நாட்டு மருந்து கடையில காஞ்ச பூவாகவும் கிடைக்குது, ஃப்ரெஷ்ஷாகவும் கிடைக்குது. இதை நம்ம வந்து ஒரு நல்ல இது ஒரே ஒரு விஷயம் எப்படி எடுக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எடுத்தோடனே போட்டு கொதிக்க வச்சு அப்படியே குடிக்கக்கூடாது. அது கொதிக்க வச்சா இந்த எக்ஸ்ட்ராக்ட் ஃபுல்லாக கலர் நல்லா வந்துடும், ஆனா எவாபரேட் ஆகிடும் சத்தெல்லாம். அதனால நல்லா கொதிக்கிற தண்ணியில கொதிக்கிற தண்ணியில காஞ்ச பூவாக இருந்தாலும் சரி, உள்ள நல்லா கொதிக்கிற தண்ணியில போட்டு மூடி வச்சுட்டிங்கன்னா அதோட எக்ஸாக்ட் ஃபுல்லாக அப்படியே இறங்கியிருக்கும். ஃபில்டர் பண்ணி அந்த தண்ணியை குடிச்சாலே போதுமான விஷயம்தான். ஸோ அதே மாதிரி நல்லா கொதிக்கிற தண்ணியில பச்சை பூ இருக்கு பார்த்தீங்கன்னா, நாலஞ்சு பூ போட்டுட்டு நல்லா மூடி வச்சிட்டிங்கனாக்கா அந்த மகரந்தத்தை மட்டும் எடுத்துருங்க. எடுத்துட்டு நம்ம நம்ம என்ன பண்றோம், உள்ள தெளிவாக உள்ள போட்டு லாக் பண்ணிட்டீங்கன்னா அவ்வளோ டார்க்காக ஒரு பீட்ரூட் கலர்ல வந்து நிற்கும். ஸோ அப்படியே அது அது டெய்லி காலையில் எம்டி ஸ்டொமக்ல குடிச்சிட்டு வந்தான்னு கேட்டிங்கன்னா அவ்வளோ நல்லது, அவ்வளோ ரத்த விருத்தி இருக்கும், ஆர்பிசி கவுண்ட் நல்லா இருக்கும், ஃபேஸ் நல்லா இருக்கும், அதே மாதிரி ரத்த நாளங்கள் நல்லா இருக்கும், அற்புதமான ஒரு பேராற்றல் கிடைக்கும். ரத்த விருத்தி இல்லாதவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா நிறைய பேர் இருக்காங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கிட்னி பேஷண்ட்டு, அதாவது நிறைய மெடிசன் எடுத்துட்டு இருப்பாங்க. அவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த செம்பருத்தி பூ டீ வந்து ரொம்ப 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 சூப்பரான விஷயம். ஆக ரத்தம் வந்து எங்கெங்கெல்லாம் குறைய ஆரம்பிச்சிருக்குன்னு கேட்டீங்கன்னாக்கா இன்னைக்கு பசங்களுக்கு, சின்ன பசங்களுக்கு கூட ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்கு. காரணம் இம்யூனிட்டி லெவல் இல்லை, மெட்டபாலிசம் இல்லை, அவங்களோட ஒர்க் அவுட் இல்லை, இதுதான் காரணம். ஆக மொத்தத்துல அபவ் ஃபிஃப்டீன் இயர்ஸ்க்கு மேல யார் வேணாலும் இதை எடுக்கலாம். ஏன்னா ஃபிஃப்டீன் இயர்ஸ்க்கு மேலே சாப்பிடக்கூடாது அப்படிலாம் கிடையாது. அவங்களுக்குலாம் யாருக்குமே நல்லா தான் இருக்கும். ஃபிஃப்டீன் இயர்ஸ்க்கு மேலே தான் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இது குறைய ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு பருவ காலம் வருது. அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய கவன சிதறல்கள் ஏற்படுது, நிறைய மொபைல்ஸ் யூஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு டோட்டலாகவே ஒரு அடிக்ட் மாதிரி லாட்டில் உட்கார ஒரே ஒரு விஷயம், ஒரே இடத்துல உட்காந்து எல்லாத்தையும் பார்க்கறது, இதுதான் வந்து ஒரு பிரச்சனை. ஸோ இதை வந்து நம்ம கண்ட்ரோல் பண்றதுக்கும், மைண்டை பேலன்ஸ் பண்றதுக்கும், ஸ்ட்ரெஸ்ஸை தூக்கி போடுறதுக்கும் நம்மளுடைய ஒரே ஒரு சிந்தனைக்கு, மூளைக்கு பலம், மெமரி பாயிண்ட்ஸ், இதெல்லாம் வந்து சூப்பராக இம்ப்ரூவ் பண்றது பார்த்தீங்கன்னா செம்பருத்தி பூக்கு குணம். ஸோ ஹார்ட், இந்த ஹார்ட்டுங்கிற எப்பேற்பட்ட அடைப்பையும், அதே மாதிரி ஹார்ட்டோடைய வால்வு, அதே மாதிரி சுவர்கள், ஹார்ட் ஹார்ட்டா வைக்கக்கூடிய விஷயங்கள், லங்ஸ் லங்ஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாத்துக்குமே உடல் ரீதியா ரத்த இயக்கம் தான் பெரிய பெரிய விஷயமா இருக்கு. ஸோ ஆர்பிசி கவுண்ட் இம்ப்ரூவ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க செம்பருத்தி டீயை மிஸ் பண்ணக்கூடாது. நீங்க நிறைய விஷயங்கள் நம்ம சொன்ன மாதிரி சுண்டக்காய், பெரிச்சம்பழம் சாப்பிட்றது, நல்ல ஒரு பத்து பெரிச்சம்பழம் சாப்பிடணும். காலையில ரெண்டு, மதியம் ரெண்டு, ஈவினிங் ரெண்டு, நைட் ரெண்டு, பத்து கரெக்டாக வந்துடும். ஒரே முட்டா பத்து சாப்பிட வேண்டிய அவசியம் இல்லை. நல்லா கருப்பு டேட்ஸாக எடுத்துக்கோங்க. இது மாதிரி சைட் சப்போர்ட்டோட நம்ம அந்த செம்பருத்தி பூ டீயையும் எடுத்துக்கொண்டால் வாழ்க்கை வளமாக இருக்கும், நலமாக இருக்கும். காரணம், ரத்த ஓட்டம் சுண்டி விட்டா அப்படியே அப்படியே இருக்கும். இது ஒன்று ரெண்டு நாள் சாப்பிட்டுட்டு சார் எனக்கு ஏறவே இல்லை சார், ஒரு வாரம் சாப்பிட்டுட்டு எனக்கு ஏறவே இல்லை சார், எடுக்கணும். நாற்பத்தெட்டு நாள் நீங்க எடுத்து பாருங்க, உங்களுடைய உடம்புல இருக்கிற ரத்தம் ஹண்ட்ரட் பர்சன்ட் அழகா டென் அபவ் அழகா போய்கிட்டே இருக்கும். அதே மாதிரி ரத்தத்துல இருக்கக்கூடிய இந்த கட்டித்தன்மை, தின், அதாவது நம்ம எப்பொழுதுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா தின் ஆகக்கூடிய ஒரு சக்தி சூப்பரா இருக்கும், திக்காகவே ஆகாது. திக்கானாதான் பிரச்சனை. பிளட்டு அழகா தின்னா அவ்வளோ அழகா போய்கிட்டே இருக்கும். திக்கா இருந்துச்சுனாக்கா சிக்கல். அதை கொலஸ்ட்ரால் பார்த்தீங்கன்னா பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும் இந்த செம்பருத்தி பூ. இன்னைக்கு எல்டிஎல் கொலஸ்ட்ரால்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு இருக்கு. ஏன்னா கண்ட கண்ட உணவு, அதே மாதிரி junk food, junk cool drinks, இந்த மாதிரி இவ்வளவுதும் போகும்போது கொலஸ்ட்ரால் நிறையவே ஏறுது. ஸோ ஒல்லியா இருக்காங்க, அவங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா கொலஸ்ட்ரால் இருக்கு. எப்படி சார் இவ்வளோ ஒல்லியா இருக்கீங்க, கொலஸ்ட்ரால் எல்டிஎல் இவ்வளோ வச்சிருக்கீங்க அப்படின்னு கேட்டோம்னா தான் தெரியுது, சார் நான் சாப்பிட்ற சாப்பாடு அந்த மாதிரி சரியா சாப்பிட்றதில்ல, கேன்டீன்லேயே சாப்பிட்றேன், அவசரத்துக்கு ஜங்க் ஃபுட் சாப்பிட்ருப்பேன், நான் அந்த மாதிரி இப்போ பீஸா பர்கர்னு இப்படியே எடுத்துட்டு போயிட்டே இருப்பேன்.
அப்போ நல்லா இருந்துச்சு, இப்போதான் தெரியுது ஹார்ட் பிளாக் இருக்குன்றாங்க, fatty liver first grade second grade சொல்றாங்கன்னு சொல்லும் போது தான் இந்த பிரச்சனை எங்கேருந்து வருதுன்னு பார்த்தோம்னாக்கா நம்ம சாப்பிட்ற உணவு முறை, நேரம் தவறி சாப்பிட்றது, இதெல்லாம் தான் பிரச்சனையா இருக்கு. சரி, காலையில எழுந்திரிச்ச உடனே இன்னைக்கு நாட்டு மருந்து கடையில காஞ்ச பூவும் கிடைக்குது, ஃப்ரெஷ் பூவும் எல்லாத்தையும் வச்சிருக்கீங்க. சும்மா நாலஞ்சு எடுத்து போட்டு நல்லா கொதிக்க வைங்க. ஒருவேளை காஞ்ச பூவாக இருந்தால் மட்டும் நல்லா கொதிக்க வைங்க, ஆனா மூடி வச்சிருங்க. ஃப்ரெஷ் பூவா இருந்துச்சுன்னா நல்லா கொதிக்கிற தண்ணியில நீங்க நாலஞ்சு பூ போட்டீங்கன்னா நல்லாவே வந்து பார்த்தீங்கன்னா கலர்ஸ் வந்துடும். ஆற வச்சு நாட்டு சர்க்கரை, உங்களுக்கு சுகர் பேஷண்ட் இல்லாமல் இருந்திருந்தாங்கன்னா நாட்டு சர்க்கரை லைட்டாக மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டு பாருங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ சுகர் பேஷண்ட் இருக்கிறவங்க என்ன பண்றீங்க, சும்மா வெறும் சாவே குடிக்கலாம். குடிச்ச ஒரு பத்து பதினஞ்சு நாள்லேயே பார்த்தீங்கன்னா உங்களோட நடை உடை பாவனைகள்லாம் கொஞ்சம் ஸ்பீடு இருக்கும். ஏன்னா ரத்தம் நல்லா இருக்கும், ரத்தம் ஊற ஆரம்பிச்சிருக்கும். ஸோ the best அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா செம்பருத்தி பூ டீ. ஸோ இதை வந்து மிஸ் பண்ணாதீங்க. இதை வந்து ஃபிஃப்டீன் இயர்ஸ்லேருந்து வயசானவங்க வரைக்கும் தாராளமாக எடுக்கலாம், எந்த சைடு எஃபெக்ட்டும் கிடையாது. யாருக்கெல்லாம் ரத்தம் குறைவு இருக்கிறதோ தாராளமாக இதை எடுக்கலாம், எந்த விதமான சைடு எஃபெக்ட்டும் கிடையாது. ஸோ அதனால மிஸ் பண்ணாம இந்த இந்த டீயை மிஸ் பண்ணாதீங்க. நான் ஏன் இதை வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ஸாக சொல்றேன்னா, இன்னைக்கு பிளட்டு வந்து தேவைங்கிறது வந்து அதிகரித்து இருக்கு. நம்ம நேச்சுரலாகவே உடம்புல வந்து உற்பத்தி ஆகிறத விட்டுட்டு நம்ம பிளட் ஏற்றிக்கிறோம், பிளட் இன்ஜெக்ஷன் போடுறோம், வெளியில பார்த்தா கவுண்ட் கம்மியா இருக்கு, ஒரு ஆப்ரேஷனுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்க வேண்டிய சூழ்நிலையா இருக்கு. இந்த மாதிரியான சூழ்நிலைகள்லாம் இருக்கக்கூடாது. நம்ம நம்ம உடம்பே சூப்பரா இந்த பிளட்டை வந்து அழகா இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்கும், உற்பத்தி பண்ணி கொடுக்கும், நல்ல குவாலிட்டியா இருக்கும். அந்த குவாலிட்டியை கொடுக்கறது தான் செம்பருத்தி பூ. அந்த டீயா போட்டு குடிக்கும்போது எப்படி இருக்கும், நாட்டு சக்கரெல்லாம் சேர்த்து சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பரா இருக்கும். ஸோ ஹார்ட்ல ரொம்ப பிளாக் ஆயிருக்கு, எனக்கு வந்து ஹார்ட் இயக்கம் கம்மியா இருக்குன்னா செம்பருத்தி பூவோட அந்த செம்பருத்தி பூ பவுடராகவும் கூட கிடைக்குது. அந்த பவுடர் ஒரு ஸ்பூன், அதோட வெண்தாமரையும் சேர்த்துக்கோங்க. வெண்தாமரை பொடியும் சேர்த்து ஒரு கஷாயமா குடிச்சிட்டு வந்தீங்கன்னா, ஒரு டீயா குடிச்சிட்டு வந்தீங்கன்னா ஹார்ட் பிளாக் வந்து இருக்கவே இருக்காது, ஹார்ட் நல்லா இருக்கும். பொதுவாகவே செம்பருத்தி பூ ஹார்ட்டை சூப்பரா வச்சிருக்கும். இன்னும் சூப்பர் டூப்பரா வச்சுக்கிட்டீங்கன்னா வெண்தாமரையும் சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா ரொம்ப சூப்பரா இருக்கும். ஸோ ரெண்டையும் சேர்க்கும் பொழுது உங்களுக்கு பிபி எகிராது, உங்க சுகர் பேலன்ஸ்ல வரும், ஆக மொத்தத்துல பிளட் கவுண்ட் நல்லா இருக்கும், நல்ல ஒரு அமைதியான ஒரு சூழ்நிலை உருவாகும் உங்களுடைய ஹெல்த்துக்கு. நல்ல விஷயத்தை மட்டும் ஷேர் பண்ணி நன்றி, வணக்கம்.